City Union Bank.
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
திருச்சி வாழ் மக்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு கலந்த இதயம் நிறைந்த வணக்கங்கள். கல்யாணத்திற்கும் மாலைக்கும் மிக நெருங்கிய தொடர்புண்டு. ஒரு பூவையும் இன்னொரு பூவையும் தொடுக்க உதவுகிற நார் போல, இணைக்கிற கரங்கள் போல, மணமகனையும் மணமகளையும் மிக அழகாக திருமண பந்தத்திற்குள் கைப்பிடித்து அழைத்து வருகிற அந்த உன்னதமான பணியை பல்லாண்டுகளாக செய்து வருகிற மரியாதைக்குரிய அன்பு தந்தை மோகன் சார் அவர்களுக்கும் மீரா அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணாச்சி திரு விக்ரமராஜா அவர்களுக்கும் இதயம் நிறைந்த அன்பு அண்ணன் கோவிந்தராஜுலு அவர்களுக்கும், அவங்க நடத்தின பேச்சு போட்டியில மாநில அளவில் முதல் பரிசு பெற்று 50,000 ரூபாய் வாங்கினேன். நான் 50,000 ரூபாய் வாங்கினேங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே என் சொந்தக்காரங்க ஒரு 4 பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. எங்கெல்லாம் திறமை இருக்கிறதோ, ஒரு வறண்ட பாலைவனத்தில் இருக்கிற பாறையில் முளைத்து வெளிவருகிற ஒரு சிறு செடி போல யாருக்கெல்லாம் திறமை இருக்கிறதோ அவர்களையெல்லாம் கல்யாண மாலை மேடையில் ஏற்றி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைப்பதுதான் இவர்களுடைய மாபெரும் பண்பு, அடையாளம், மனிதநேயம். இப்படி ஒரு இளைஞர்கள் பட்டிமன்றம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எல்லாருமே இருக்காங்க, சபையே நிறைஞ்சிருக்கு. எனக்கு திருச்சி வந்து எனக்கு ஈரோடு அளவுக்கு இணக்கமான ஒரு மண்ணா எனக்கு திருச்சி தான். இந்த மேடையில உறுதியோட ஒரு விஷயத்த சொல்றேன். இது வரைக்கும் எல்லாரும் பல்லாண்டு காலமாக pattimandram என்று ஒன்று எப்பொழுது துவங்கியதோ அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை மேடையில் மட்டுமே பேசிக்கொண்டிருந்த விஷயம் இன்றைக்கு நிரூபணமாக போகிறது. என்ன தெரியுமா? இன்னைக்கு தான், இந்த நேரத்துல தான் நாம நடத்துற pattimandram தான் அனல் பறக்கும் pattimandram. என்ன சூடு! ஆனா கருணையுடைய மனிதர்கள், நம்ம வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாதிரி அவங்களோட இருக்கிறவங்கெல்லாம் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் வைத்து, தண்ணீர் பந்தல் வைத்து கடந்து போகிற மனிதர்களின் தாகத்தை தணித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நம்ம கல்யாண மாலையில தலைப்பை நான் ரொம்ப ரசிப்பேன் ஒரு பேச்சாளராக. அம்மா என்கிட்ட தொடர்பு கொண்டு என்ன தலைப்பு, நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கன்னாங்க. எங்கள் அப்பா எனக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருக்காரு. உன்னை விட வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், அறிவு மிகுந்தவர்கள் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கிற பொழுது எல்லா கதவுகளையும் மூடிக்கொண்டு தெரியாது என்று பதில் சொல். அம்மா அந்த கேள்வி கேட்டோன்னே எங்கள் அப்பா சொன்ன அந்த வார்த்தை தான் ஞாபகம் வந்துச்சு. அம்மா நீங்களே ஒரு தலைப்பை கொடுங்கன்னு.
அருமையான தலைப்பு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதிர்காலம் பற்றிய சிந்தனை யாருக்கு தான் இல்லை? எல்லாருக்கும் எதிர்காலம் பற்றிய சிந்தனை இருக்கு. ஆனா இளைஞர்களுக்கு அதிகமா இருக்கு. தலைப்பு அற்புதமான தலைப்பு. எதிர்காலம் பற்றிய சிந்தனை இளைஞர்களை மிரள வைக்கிறதா மகிழ வைக்கிறதா? மிரள வைக்கிறது அப்படின்னு பேச ஒரு 3 பேர், மகிழ வைக்கிறது அப்படின்னு பேச ஒரு 3 பேர். இதான பட்டிமன்றத்தோட மரபு. மிரள வைக்கிறது என்கிற அணி சார்ந்து பேசுவதற்கு இது கவிதை தமிழா, உரைநடை தமிழா, நடைமுறை தமிழா என்று எல்லோரும் வியக்கிற வகையிலே தன்னுடைய பேச்சை அடுத்தடுத்த வார்த்தை கணைகளால் தொடுக்கிற அன்பு சகோதரி மருத்துவர், ஒரு மருத்துவர் தமிழும் படித்ததுனால அது தமிழ் மருத்துவராக மாறிட்டார். டாக்டர் சங்கீதா அவர்கள் அந்த அணியில பேச இருக்காங்க. அடுத்ததா அதே அணி சார்ந்து நல்ல நகைச்சுவைக்கும் நல்ல பேச்சுக்கும் சொந்தக்காரர் அன்பு தம்பி வழக்கறிஞர் அருண் அவர்கள் அந்த அணி சார்ந்து பேச இருக்கார். அதே அணி சார்ந்து பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அன்பு சகோதரி, ஒரு தெள்ளிய நீரோடை போல சொற்கள் வந்து விழும், கேட்கிற காதுகள் இது போன்ற தமிழை கேட்பதற்காக ஆசைப்படும் அன்பு சகோதரி கபிலா அவர்கள் அந்த அணி சார்ந்து பேச இருக்கிறார்கள். மிரள வைக்கிறதுன்னு பார்த்தாவே தெரியும், ஒரு மாதிரி மிரட்சியா இருக்கிற அணி தான். திரு திரு திருன்னு முழிச்சுனே இருக்காங்க. மகிழ வைக்கிறது அணி பாருங்க, எல்லாம் சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ச்சியா பேசுறதுக்காக ஒரு கல்லூரி மாணவி, kalyanamalai மேடை நல்ல இளைஞர்களை அடையாளம் காட்டுகிற மேடை, அந்த மாதிரி ஒரு நல்ல தமிழ் பேச்சாளரை அடையாளம் காட்டியது அன்பு தங்கை அத்விகா அவர்கள் அந்த அணியிலே மகிழ வைக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. அதற்கடுத்தது இவரும் ஒரு வழக்கறிஞர், நீதிமன்றத்துக்கு சென்றதாய் வரலாறு இல்லை. எப்பொழுது கல்யாண மாலையில் வாய்ப்பு கொடுத்தார்களோ அவர்கள் பட்டிமன்ற மேடைகளில் மட்டுமே வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல தமிழுக்கும் நல்ல நகைச்சுவை பேச்சுக்கும் யதார்த்தமான மொழிக்கும் சொந்தக்காரர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி ஹரி பாலகிருஷ்ணன் அவர்கள் அந்த அணி சார்ந்து பேச இருக்கிறார். ஒரு கம்பீர தமிழுக்கும் ஒரு ஒல்லிய உருவம் மிரட்சி தர மாதிரி ஒரு மொழிக்கு சொந்தக்காரரா ஒரு குரல் வந்தது. என் அன்பு தம்பி கார்த்திக் ராஜாவுடைய தமிழும் அவ்வளவு பெயர் பெற்றது. கார்த்திக் ராஜா அந்த அணி சார்ந்து பேச இருக்கிறார். இப்ப முதலாவதாக எதிர்காலம் பற்றிய சிந்தனை இளைஞர்களை மிரள வைக்கிறது என்கிற அணியிலே மரியாதைக்குரிய மருத்துவர் சகோதரி சங்கீதா அவர்களை அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு அழைக்கிறேன்.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.